Rajapalayam நாய்கள் இல்லைன்னா இந்தியன் கோஸ்ட் டாக் அப்படின்னு செல்லமாக வெளிநாட்டுக்காரங்களாக அழைக்கப்படுற டாக். இந்த டாக் யாரெல்லாம் வளர்க்கலாம், இந்த டாகோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன, இந்த டாகோட கம்ப்ளீட் ப்ரீட் ப்ரொஃபைல், அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் friends, welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer, Canada. நான் ஒரு physiotherapist by profession, dog training என்னுடைய பேஷன். Rajapalayam நாய்கள் தமிழ்நாட்டில் ராஜபாளையம் விருதுநகர் மாவட்டத்தில் தோன்றின டாக்ஸ். இது எத்தனை வருஷங்களாக இருக்குன்னு கூட சரியான தரவுகள் இல்லை. ஆனால் 1700களோட கடைசியிலையும் 1800களோட ஆரம்பத்திலையும் மருது சகோதரர்களுடைய படை, அதே மாதிரி திப்பு சுல்தானுடைய படைகளில் இந்த நாய்கள் வந்து பணியாற்றி இருப்பதாக தகவல்கள் இருக்குது. இந்தியன் போஸ்டல் டிபார்ட்மெண்ட் 2005 இந்த நாய்களை கௌரவப்படுத்தும் விதமாக இதோடைய தபால் தலையை வெளியிட்டது, ஸ்டாம்பை வெளியிட்டது. இந்த நாய்களில் ஆண் நாய்கள் 65லேருந்து 75 சென்டிமீட்டர் உயரமும், பெண் நாய்கள் 60லேருந்து 70 சென்டிமீட்டர் உயரமும் இருக்கும். ஆண் நாய்கள் 25லேருந்து 30 கிலோ எடை வரைக்கும் இருக்கும். பெண் நாய்கள் 21லேருந்து 25 கிலோ வரைக்கும் எடை இருக்கும். Rajapalayam டாக்ஸோட கோட் வந்து சுத்த வெள்ளையாக இருக்கும். அதோடைய மூக்கில் பிங்க் கலரில் இருக்கும். கண் வந்து கோல்டன் இல்லைன்னா லைட் ப்ரௌன் கலர் கண்கள் இருக்கும் அதுக்கு. அதோட உடலமைப்பு நீளமான கால்கள், ஸ்ட்ராங்கான மசில்ஸ், அந்த வாலே வந்து ஒரு விப்புன்னு சொல்லுவாங்க, ஒரு சவுக்கு மாதிரி இருக்கும். அந்த இதோட கோட் வந்து ரொம்ப ஷார்ட்டான சிங்கிள் கோட் டாக்ஸ். இது கொஞ்சம் சன் சென்சிட்டிவிட்டி, அந்த வெயில் நேராக படுறதுனால இதுக்கு வந்து சென்சிட்டிவிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நிழலான இடங்களை மட்டுமே இந்த டாக்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணும். ஒரு டெம்பரமெண்ட், குணாதிசயங்கள், ரொம்ப லாயல் டாக்ஸ். குடும்பத்தினர்கிட்ட ரொம்ப பாசமாக பழகும், குழந்தைங்கள்கிட்டையும் அன்பாக இருக்கும். ஆனால் வெளியில் இருக்க குழந்தைங்கள்கிட்ட இதை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். வெரி ரிசர்வ்டு வித் ஸ்ட்ரேஞ்சர்ஸ், வெளி ஆட்களை பார்க்கும்போது ரிசர்வ்டாக, அதாவது என்னென்னா அவங்கக்கிட்ட தள்ளி நின்று வேடிக்கை பார்க்குறது எல்லாமே செய்யும். ஆனால் அவங்கள வந்து இது அவ்வளோ ஈஸியாக பக்கத்தில் அணுக விடாது. அந்த மாதிரி நேச்சர் உள்ள டாக்ஸ். அதனால் கார்டிங்க்கு இந்த டாக்ஸ் அருமையான நாய். இதுக்கு சோஷியலைசேஷன் ரொம்ப அவசியம். ட்ரெயினபிலிட்டி எக்ஸசைஸ் தேவை. இது ஒரு நாளைக்கு 3/4 மணி நேரத்துலேருந்து 60 நிமிஷம் வரைக்கும் இதுக்கு வாக்கிங் தேவைப்படும். சைட் ஹவுன்ஸ்னு சொல்லுவோம். இந்த டாக்ஸுக்கு ப்ரே டிரைவ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் சின்னதாக ஒரு எலி ஓடுது, ஒரு முயல் ஓடுது, இல்லை ஒரு ஆடு, இல்லை பூனை ஓடுது அப்படின்னா அது ஒரு ப்ரேன்னு நினச்சி இதை துரத்தக்கூடிய இன்ஸ்டிங்க்ட் வந்து இதுக்கு ஜாஸ்தி. இந்த ப்ரே டிரைவ் இதுக்கு அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் ஸ்மால் பெட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா கூட அது கூட குட்டியாக இருக்கும்போதே சேர்த்து வளர்க்குறது நல்லது. இது வந்து இந்த இப்படி ஒரு ஓடுறதை துரத்துற ஒரு குணாதிசயம் வந்து இந்த கார்டிங் பர்பஸுக்கு ரொம்ப உதவும். வேறு யாராவது ஒரு தோட்டத்துக்குள்ளேயோ ஒருத்தவங்க வீட்டுக்குள்ளேயோ வந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து இதோட உயரத்துக்கு அதுக்கு இது விரட்டும் போது அவங்கள பார்த்தாலே பயந்து ஓடிடுவாங்க, அந்த மாதிரி இருக்கும்.
ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய இடம் வேணும். அதாவது வந்து ரொம்ப தோட்டத்தில் மட்டும்தான் வளர்க்க முடியும்னு சொல்லலை. ஒரு காம்பவுண்ட் வால் இருக்கிற ஒரு வீடு, இல்லைன்னா கொஞ்சம் வீட்டுக்குள்ளே அதுக்கு நடமாடுறதுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ், நீங்கள் ப்ராப்பரான எக்ஸசைஸ் கொடுக்க முடியும் அப்படின்னா இந்த டாக்ஸை வளர்க்கலாம். மற்ற ஹை லெவல் ஆக்டிவிட்டி, அதாவது நீங்கள் ஜாக் பண்ணுற ஆள், இல்லைன்னா ரொம்ப தூரம் டெய்லி வாக்கிங் கூப்பிட்டு போகிற ஆள், அந்த மாதிரி இருக்கவங்களா இருந்தால் ஓரளவு ஸ்பேஸோடு அதை வளர்க்கலாம். இதோடைய ஹெல்த் இஷ்யூஸ், அப்புறம் life span. Any white colour dog, எந்த வெள்ளை colour pure white colour dog எது இருந்தாலும் சரி, அதுக்கு கன்ஜெனிட்டல் டெஃப்னஸ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கன்ஜெனிட்டல் டெஃப்னஸ்னால் பிறக்கும் போதே காது கேட்காம பிறக்கிறது. அதனால் இந்த மாதிரி டாக்ஸை நீங்கள் வாங்கும்போது, இது மட்டும் கிடையாது, வெளிநாட்டு இனங்களில் டோகோ அர்ஜென்டினோ, டால்மேஷன், எதெல்லாம் white based, pure white based dogs வருதோ இந்த டாக்ஸை நீங்கள் பப்பியை செலக்ட் பண்ணும்போது அதோடைய காது சரியாக வேலை செய்தான்னு டெஸ்ட் பண்ணி வாங்கணும். ஒரு காது சரியாக கேட்காத ஒரு ஆண் நாயோ பெண் நாயோ இல்லை இதுக்கு வந்து ப்ரீடிங் ப்ரோக்ராமில் கொண்டு வந்தாங்க அப்படின்னா அது பிறக்கிற குட்டிகளுக்கு, ஒரு சில குட்டிகளுக்கு இது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ரெஸ்பான்சிபிள் ப்ரீடர்கிட்ட இருந்து இந்த டாக் வாங்கணும். சிங்கிள் கோட்டட் டாக், முடி கொட்டுறது ரொம்ப கம்மியாக இருக்கும். க்ரூமிங் தேவைகள் ரொம்ப ரொம்ப கம்மி. சும்மா எடுத்து லேசாக ஒரு ப்ரஷ் எடுத்து நம்ம நல்லா இது பண்ணி விட்டோம்னாலே அது மேலே இருக்க ஸ்மெல்லெல்லாம் குறைஞ்சிரும். இன்னொன்று, ஏர் எக்ஸ்போஷர் சரியாக இருந்துச்சுன்னா அந்த டாக்ஸை வந்து ரொம்பலாம் நீங்கள் குளிப்பாட்ட வேண்டியதில்லை. குளிப்பாட்டுறது ஒரு 1லேருந்து 2 மாதத்தோட குளிப்பாட்டினாலே போதுமானது. டெய்லி குளிப்பாட்டுறதோ வாரத்துக்கு ஒருக்க குளிப்பாட்டுறது தப்பையோ பண்ணிடாதீங்க. ஏன்னா ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் ஈஸியாக அந்த டாக்ஸுக்கு வரும். அது ஒன்று தான் அதோடைய டிஸ்அட்வான்டேஜ். அடுத்தது இதோட ட்ரூலிங். ட்ரூலிங்னா எச்சில் வடிகிறது. இதோட லிப்ஸ் வந்து டைட் லிப்ஸ், க்ளோஸ்டாக இருக்கும். அந்த ஜுவல்ஸ்னு சொல்லுவோம். அது வந்து பெருசாக இருக்க டாக்ஸுக்கு தான் தண்ணி குடிச்சதுக்கப்புறம் அதிகமாக தண்ணி கொட்டுறது, இல்லைன்னா ஜென்ரலாகவே எச்சில் வடிகிறது, இதெல்லாம் இருக்கும். இந்த டாக்ஸுக்கு வந்து எச்சில் வடிகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ரொம்ப வெயில் அடிக்கும் போதோ இல்லை ரொம்ப தூரம் அது வந்து எக்ஸசைஸ் பண்ணதுக்கப்புறம் வேணால் அதுக்கு ஒரு சின்ன வேர்வை மாதிரி கொஞ்சமாக வரலாமே தவிர பெரிய கன்சர்ன் அது கிடையாது. இதோட விலை 10,000லேருந்து 25,000 ரூபாய் வரைக்கும் இருக்கும். இந்த செலிப்ரிட்டிஸ் இந்த டாக்ஸை வளர்த்துருக்காங்க. ஜமீன்தார் குடும்பங்கள் 1800கள் 900களில் நிறைய ஜமீன்தார் குடும்பங்களில் இது வந்து ஒரு கார்டியன் டாகாக இருந்திருக்கு. முன்னாள் முதல்வர் பெருந்தலைவர் காமராஜர் ஒரு Rajapalayam நாயை வளர்த்ததாக தரவுகள் சொல்லுது. ஒரு சில இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ், இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. இது ஒரு recognised Tamil Nadu state dog. Tamil Nadu government இதை வந்து நம்மளுடைய மாநிலத்தோட ஒரு நாயாக அறிவிச்சிருக்காங்க. இரண்டாவது விஷயம், 2005 இதுக்கு இந்தியன் போஸ்டல் டிபார்ட்மெண்ட் இது ஒரு தபால் தலையை இந்த டாகோட பிக்சரோட வெளியிட்டிருக்கு. மூணாவது ஃபேக்ட், இது ஒரு இந்தியன் கோஸ்ட் டாக் அப்படின்னு வெளிநாட்டில் இருக்கிற மற்ற நாய் ஆர்வலர்கள் குறிப்பிடுறாங்க. ஏன்னா இதோடைய வெள்ளை சுத்த வெள்ளை நிறம், அந்த ஒல்லியான உருவம், ஆனால் ஸ்ட்ராங்கான உருவம், உயரம், அதனால் வந்து இது ஒரு கோஸ்ட் அப்பியரன்ஸ் இருக்க மாதிரி. அது அந்த டாகை டீஸ் பண்ணுறதுக்காக சொன்னதில்லை, அதோடைய ரெக்கக்னேஷனுக்காக சொன்னது. இதெல்லாம் அந்த டாக்ஸை பற்றி சம் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ்.
இப்போ முக்கியமான கேள்வி, இந்த ஃபஸ்ட் டைம் டாக் ஓனர்ஸ் இந்த டாக் வளர்க்கலாமா? ஒரே வார்த்தையில் சொன்னால் ஃபஸ்ட் டைம் டாக் ஓனர்ஸ் இந்த டாக் வளர்க்குறது அவ்வளோ நல்லதில்லை. ஏன் அப்படின்னா இது ரொம்ப strong will dog, very independent. Independent strong will dog வந்து ப்ரொடெக்டிவாகவும் இருந்துச்சு அப்படின்னா எல்லாராலையும் இந்த டாக்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த டாக்ஸுக்கு ஓரளவுக்கு சோஷியலைசேஷன் வேணும், ஓரளவுக்கு ட்ரைனிங் வேணும். அதுவாக நிறைய விஷயங்களை பார்த்து அப்சர்வ் பண்ணி கற்றுக்கிற திறமை அதுக்கு இருந்தாலும் உங்களால் அந்த டாகை கண்ட்ரோல் பண்ண முடியணும். அதுதான் அதில் முக்கியமான ஃபேக்ட். இல்லைன்னா நீங்கள் கரெக்டாக எக்ஸசைஸ் டைம் இதுக்கு டெடிகேட் பண்ணுற மாதிரி இருக்கணும். கொஞ்சமாவது ட்ரைனிங், நீங்கள் என்ன விரும்புகிறீங்க என்ன விரும்பலை, இந்த மாதிரியான விஷயங்களை டாக் கிட்ட கம்யூனிகேட் பண்ணுற எபிலிட்டி கொஞ்சமாவது இருக்கணும். இப்போ தோட்டத்தில் சில பேர் வளர்ப்பாங்க, யாராவது சாப்பாடு போடுவாங்க அவங்க அப்படின்னா அதுக்கு பெருசாக ட்ரைனிங் தேவையில்லை. ஆனால் அதோட ஒரே வேலை அந்த தோட்டத்தை பாதுகாக்கிறது மட்டும்தான். இருந்தாலும் அந்த தோட்டத்துக்குள்ளே வர்ற மற்றவங்க கிட்ட, அதாவது நீங்களோ உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க யார் போனாலும் அந்த டாக்ஸ் வந்து ஒரு ப்ரொடெக்டிவ் இன்ஸ்டிங்க்ட்டுக்கு அனாவசியமாக போகாமல் இருக்கிறதுக்கு அந்த டாக் கிட்ட கம்ப்ளீட்டாக மனுஷனோட இன்ட்ராக்ஷன் அடிக்கடி தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஃப்ரீக்வெண்ட் இன்ட்ராக்ஷன் இல்லைன்னா இந்த டாக்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் டெரிட்டோரியலாக மாறும். மீனிங் எக்ஸசைஸ்க்கு அதே மாதிரி ட்ரைனிங்க்கு கமிட் ஆகணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த டாக்ஸை வளர்க்கலாம். Maintenance very low maintenance. டாகோட advantage low maintenance, low cost for maintenance. நீங்கள் ஃபுட்டுமே அது வந்து ரொம்ப அதிகமாகலாம் சாப்பிடாது. நம்ம இப்போ ராட்வெய்லர் மாதிரியோ இல்லை ஒரு சில பெரிய டாக் ப்ரீட் சாப்பிட்ற மாதிரியெல்லாம் ரொம்ப சாப்பிடாது. பட் எனர்ஜி லெவலை பொறுத்து இதோட ஃபுட் நீட்ஸ் வந்து மாறும். டாக்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக இதோட ஃபேம் இடையில குறைஞ்சி இது ஒரு அழியிற ஸ்டேஜுக்கு போய் திரும்ப நாய் ஆர்வலர்களால் அவங்களோட முயற்சியினால் இந்த டாக்ஸ் மறுபடியும் பரவலாக இருக்க ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷம், தமிழ்நாட்டின் பெருமை. நம்மளால் ஒரு டாகை ஹேண்டில் பண்ண முடியுமா, நமக்கு தகுந்த டாகா, அதை பற்றி ஃபுல் ஆராய்ச்சி பண்ணாமல் ஒரு நாயை வந்து நீங்கள் வாங்காதீங்க, வளர்க்காதீங்க. நீங்கள் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஆழமாக ரிசர்ச் பண்ணிவிட்டு நீங்கள் உறுதி எடுத்துக்கிட்ட பிறகு அதுக்கப்புறமா அந்த டாகை வந்து நான் கடைசி வரைக்கும் நான் பார்த்துக்குவேன் அப்படிங்கிற ஒரு உறுதி இருந்தால் மட்டுமே எந்த டாக் ப்ரீடாக இருந்தாலும் சரி நீங்கள் வாங்கி வளங்க. உங்களுடைய சந்தேகங்களின் கேள்விகளை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. வீடியோ யாருக்காவது பிரயோஜனமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். டாக் கேர், டாக் ட்ரைனிங் இது சம்மந்தப்பட்ட ப்ரொஃபஷனல் ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் ஃப்ரீயாக கிடைக்கிறதுக்கு ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டி நீங்கள் ஜாயின் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்குக்கு எனக்கு நேராக டேரெக்டாக மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் அந்த லிங்க்கை உங்களுக்கு அனுப்பி விடுறேன். அடுத்த வீடியோவில் மேலும் டாக்ஸை பற்றி தகவல்களோட கூடிய விரைவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது Karthik Murugesan, Kaaliyum Naanum dog trainer Tamil. Have a nice day guys.